கோபிநத்தம் தாண்டிட்டு இந்த லெஃப்ட் சைடு இருக்கிற தார் ரோடுக்குள்ளே போனால் ஒகேனக்கலுக்கு போகலாம். எங்கள் ஆத்தூர் போகிறதுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக மண் ரோடு இருக்கும், அந்த வழியாக தான் போகணும். இங்கே வந்து BSNL sim மட்டும்தான் நெட்வொர்க் கிடைக்கும். இன்டர்நெட்டு எதுவுமே இருக்காது. மொபைலே யூஸ் பண்ண முடியாது. கால் கூட நெட்வொர்க் இருந்தால் மட்டும்தான் பேச முடியும். அதிகமாக டவரே கிடைக்காது. இப்போ வந்து ஒய்ஃபை யூஸ் பண்ணுறாங்க, ஆனால் அதுலேயுமே நெட்வொர்க் வந்து சரியாக கிடைக்கிறதில்ல. இது வந்து இந்த ஊரில் இருக்கிற ஸ்கூலு 5th standard வரைக்கும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்கூலுக்கும் நான் வந்திருக்கேன். எங்கள் மாமா பசங்க கூடலாம் லீவ் டேஸில் வரும்போது அவங்க கூட போயிருக்கேன். இதுதான் எங்கள் தாத்தாவோட வீடு. ஃபைனலாக தாத்தாவோட வீட்டுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் வர வீடியோலாம் அங்கே புரட்டாசி விரதம் பிடிப்பீங்க இல்லையா, அவங்களாம் தயவு செஞ்சு பார்க்காதீங்க, பார்த்துட்டு வருத்தப்படாதீங்க. தாத்தா வீட்டிலேருந்து கிளம்பி சின்ன மாமா வீட்டுக்கு தான் போயிருந்தோம். சைல்டுஹுட்டில் லீவ் டேஸ் எல்லாமே இங்கே தான் நான் மேக்ஸிமம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஆயுத பூஜைன்றதுனால எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க பூஜை போடுறதுக்கு. டிராக்டருக்கு பைக்குக்கெல்லாம் பூஜை போட்டுட்ருந்தாங்க. அப்போ தான் மாலைலாம் கட்டி சாமி கும்பிட்டு பூஜை போட்டு முடித்தாங்க. எங்கள் பெரிய மாமா அவங்களும் பூஜை போட்டிருக்காங்க, ஆனால் அங்கே போக முடியல. பெரிய மாமா அவங்க பூஜை போட்டு கொடுத்துருந்த பொரி லட்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் தாத்தா வீட்டுக்கு போனப்போ அம்மா கொடுத்தாங்க, அதெல்லாம் நான் சாப்பிட்டேன். இங்கே பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மாமா சிக்கன் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டார். மாமா போயிட்டு செங்கப்பட்டியில் சிக்கன் எடுத்துகிட்டு வந்தார். அப்புறமா சிக்கன் குழம்பு செஞ்சுட்டு சிக்கனை வறுத்துட்டோம். வறுத்து ரைஸு, சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல்லாம் வச்சு சாப்பிட்டோம். குழம்பு வெந்துட்டுருக்கும் போதே தண்ணி குழம்பும் கொஞ்சம் ஊற்றி குடித்தாச்சு. இதுக்கப்புறம் வர வீடியோஸ்லாம் நான் லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். 3 நாள் அங்கே இருந்தோம். டே 1, டே 2, டே 3ன்னு லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.